நம்ம குணங்களை நம்ம சாஸ்திர நூல்கள் 3 விதமா பிரிக்குது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் பக்குவம் அடைஞ்சு பிறப்பு இறப்பு இல்லாத நிலையை அடைஞ்சிருக்காங்கன்னு கீதையில கிருஷ்ணர் 14வது அத்தியாயத்துல சொல்லியிருக்கார். சத்வகுணம் தூய்மையானது, பாவத்திலிருந்து ஒருத்தரை விடுவிக்கும். இந்த குணம் உள்ளவங்க சந்தோஷமாவும் ஞானம் உள்ளவங்களாவும் இருப்பாங்க. இதுவே அவங்களுக்கு தற்பெருமையை தரும், திரும்பியும் பிறப்பு வாய்க்கும். ஒரு மனுஷனுக்குள்ள ரஜோகுணம் அதிகமாகிறப்போ அவங்களுக்குள்ள கட்டுப்பாடு இல்லாத ஆசைகளும் ஏக்கமும் அதிகரிக்கும். அதுக்காக பலனை எதிர்பார்த்து கடுமையா உழைப்பாங்க. தமோகுணம் படைச்சவங்க கிட்ட அறியாமையும் பைத்தியக்காரத்தனமும் சோம்பலும் தூக்கமும் மயக்கமும் இருக்கும். இந்த 3 குணங்களுமே ஒரு மனுஷனுக்கு திரும்ப திரும்ப பிறப்ப கொடுக்கும். சத்துவகுணம் சிறந்ததா இருந்தாலும் அந்த சத்துவ குணத்தையும் கடந்து ஒரு மனுஷன் போறப்பதான் அவனுக்கு பிறப்பு இறப்பு அற்ற நிலை உருவாகுது. சத்துவகுணத்துல இருக்கிறப்போ உயிரை விடுறவங்க உன்னதமான சாதுக்கள் இருக்க உயர்ந்த தூய்மையான லோகங்களை அடைவாங்க. ரஜோகுணத்துல ஒருத்தங்க உயிரை விடுறப்போ அவங்களோட அடுத்த பிறவி பலன் கருதி கடுமையா உழைக்கிறவங்களுக்கு நடுவுல இருக்கும். தமோ குணத்துல இறக்குறப்போ அடுத்து மிருக இனத்துல பிறப்பாங்க. சத்துவகுணத்துல செய்கிற செயல்கள் புண்ணியமானதாவும் தூய்மையானதாவும் இருக்கும். ரஜோகுணத்துல செய்யற செயல்கள் துக்கத்தை தரும். தமோ குணத்துல செய்யற செயல்கள் முட்டாள்தனத்துல முடியும். சத்துவ குணத்துல ஞானம் அதிகரிக்கும், ரஜோ குணத்துல பேராசை அதிகரிக்கும், தமோ குணத்துல முட்டாள்தனம் அதிகரிக்கும். சத்துவ குணத்துல இருக்கவங்க படிப்படியா உயர்ந்த லோகங்களுக்கு போவாங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க திரும்பி இந்த பூலோகத்துல பிறப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க நரக லோகங்களுக்கு போவாங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட வகையில செயல்பட இந்த 3 குணங்கள் தான் காரணம். இறைவன் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். நம்மளும் இந்த 3 குணங்களையும் கடந்து போறப்போ பிறப்பு இறப்பு முதுமை வியாதியிலிருந்து விடுதலை அடைஞ்சு இந்த உலகத்துல வாழ்றப்பவே முக்தியை அடைவோம். உலக விஷயங்களை வெறுக்காதவங்களும் அதுக்காக ஏங்காதவங்களும் அதனால சஞ்சலம் அடையாதவங்களும் இன்ப துன்பங்களை சமமா பாக்குறவங்களும் மண்ணையும் கல்லையும் தங்கத்தையும் சமமா பாக்குறவங்களும் பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்துலயும் சம நிலையோட இருக்கவங்களும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் இது எல்லாத்துலயும் சமமா இருக்கிறவங்களும் நண்பனையும் எதிரியையும் சமமா நடத்துறவங்களும் பலனை எதிர்பார்க்காம செயல்படுறவங்களும் இந்த 3 குணங்களையும் கடந்தவங்க. இறைவன் மேல பக்தி உள்ளவங்க இந்த 3 குணங்களையும் உடனடியா கடந்து பிரம்ம நிலைக்கு உயர்வாங்கன்னு கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்லுவார்.